ஆனால் உள்ளுக்குள்ள முருகர் பேரால கொள்ளடிச்சாங்க 2% கொள்ள அடிச்சிட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய ரேஷன் துறையில் நெல்லை போக்குவரத்து செய்வதற்கு எஃப்சிஐ நான் எஃப்சிஐ ரெண்டு போக்குவரத்து செய்வதற்கும் எஃப்சிஐ இதுதான் மேஜர் போர்ஷன். அது வந்து மத்திய அரசாங்கம் தான் பணம் கொடுக்குறாங்க அந்த திட்டத்துக்கு. மத்திய அரசாங்கத்துடைய ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவுடைய எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர், நம்ம மாநிலத்தில் சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனுடைய எம்டி, ஃபுட் செக்ரட்டரி, இவங்கெல்லாம் சேர்ந்து தான் டெண்டர் குழு. 2026 இவங்க ஆட்சி முடிகிற வரைக்கும் அடிச்சுட்டு போகணும்னு பிளான் பண்ணிட்டாங்க. இப்போ இதுக்கு
இல்லை ஆதாரம் இருக்காது இல்ல, நீங்க சொல்றதுக்கு தான் டேட்டா இருக்காது.
இருக்க இல்லை இருந்தாலும் அவ்வளோ அப்பட்டமா சார். கிறிஸ்டி சார், கிறிஸ்டி என்ன இப்போ பிஜேபிக்கு 5 கோடி ரூபாய் அந்த டெண்டர் நேரத்தில் கொடுத்துருக்கிறாரு டொனேஷனு. இனி ஏன் வந்து இப்போ 15-20 நாளைக்கு மேலே போனால் ரேஷன் கடையில் பொருள் இல்லை, நம்ம பொருள் இல்லைன்னு சொல்லலாம். அடுத்த நாள் சக்கரபாணி போய் ரேஷன் கடையில் நின்ட்டார். புது புது அண்டாவாக இருக்குது, புதுசாக இருக்குது ரேஷன் கடை. ஒரு பிஆர் ஒர்க் தான் பண்ணுறீங்க, அதையாவது ஒழுங்கான ரேஷன் கடையில் நின்று ஒழுங்காக பண்ணக்கூடாது. அதை பார்த்தாலே கண்டுபிடிக்கிற மாதிரி புது புது அண்டா கூட இப்போல்லாம் அண்டாவெல்லாம் புதுசு புதுசாக வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னு மாநில அரசாங்கம் டெண்டர் போட்டு மாநில அரசாங்கம் ஃபுல்லாக முடிவு பண்ணுவாங்க. இந்த டெண்டர் அப்படி கிடையாது. இந்த டெண்டர் மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் சேர்ந்து போடக்கூடிய டெண்டர், சேர்ந்து அப்ரூவ் பண்ணக்கூடிய டெண்டர். இப்போ திமுக ஆட்சி வந்ததா ஒன்றும் பிரச்சனை இல்லை, முறைகேடு தான். நம்ம நான் யாராக இருந்தாலும் முறைகேடு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறார். நான் என்ன கேட்குறேன், சரி இது வந்து திமுகவுக்கு தெரியும், மு க ஸ்டாலினுக்கு தெரியவே தெரியாதுன்னு வச்சோம். மார்ச் 2025 அறப்போர் இயக்கம் புகார் கொடுத்த பிறகு தெரியும்ல, எங்க காசெல்லாம் கிறிஸ்டிக்கிட்டே கொடுவாங்க. கிறிஸ்டி அடித்த கடந்த 10 வருஷத்துல கிறிஸ்டி அடித்த பணம் 5000 கோடிங்க இந்த ஒரு துறையிலேருந்து.
பா
2028 கோடி நாங்கள் பருப்பு சக்கரை பாமாயில் போட்டு ரொம்ப மினிமம், அது ஒரு மினிமம் 3000 கோடி ரூபாய் இருக்கும்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதிலும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நடந்திருக்கிறார் அறப்போர் இயக்கத்திலிருந்து மரியாதைக்குரிய திரு ஜெயராமன் அவர்கள். வாரங்களோட ஒரு சிறப்பு நேர்காணல். வணக்கம் தோழர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
பாஜக திமுக அரசு சேர்ந்து வந்து 992 கோடி வந்து கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் அந்த கிறிஸ்டி மேட்டர்லாம் சேர்த்து வச்சு தான் போட்டிருந்தீங்க. இப்போ தான் பிஜேபி முருகன் மாநாடு நடத்தினாங்க. அந்த முருகன் பேர்லேயே நீங்களும் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லவே முருகா காப்பாற்ற முருகான்ற மாதிரி போட்டிருந்தீங்க. இதில் என்ன திமுகவும் பிஜேபி ஒன்று சேர முடியும்? ரெண்டு பேருமே எல்லா இடத்துலையுமே எதிரிகளாக தானே இருக்கிறாங்க.
அது வெளியே வெளியே முருகரை வச்சு சண்டை கூட போட்டுக்குவாங்க அங்க.
நாங்கள் வந்து முருகனுக்கு உண்மையான மாநாடு நடத்தினோம், நீங்கள் பக்தின்ற பேரில் அரசு மாநாடு நடத்துனீங்கன்னு சொன்னார் சேகர் பாபு.
அதான் அது வெளியில அவங்க சண்டை போட்டுக்குவாங்க முருகர் பேரால. ஆனா உள்ளுக்குள்ள முருகர் பேரால கொள்ளடிச்சாங்க 2% கொள்ள அடிச்சிட்டு இருக்கிறாங்க.
நம்மளுடைய ரேஷன் துறையில் நெல்லை போக்குவரத்து செய்வதற்கு எஃப்சிஐ, நான் எஃப்சிஐ ரெண்டு போக்குவரத்து செய்வதற்கும் எஃப்சிஐ இதுதான் மேஜர் போர்ஷன். அது வந்து மத்திய அரசாங்கம் தான் பணம் கொடுக்குறாங்க அந்த திட்டத்துக்கு. மத்திய அரசாங்கத்துடைய ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவுடைய எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர், நம்ம மாநிலத்தில் சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனுடைய எம்டி, ஃபுட் செக்ரட்டரி, இவங்கெல்லாம் சேர்ந்து தான் டெண்டர் குழு. இவங்க தான் டெண்டர் அப்ரூவ் பண்ணணும். இவங்க ஃபஸ்ட்டு மார்க்கெட் ரேட்டாக கண்டுபிடிச்சி மார்க்கெட் ரேட்டு இதுதான் நிர்ணயம் பண்ணணும். 288 ரூபாய் ஒரு மெட்ரிக் டன்னுக்கு மார்க்கெட் ரேட்டுன்னு ஃபஸ்ட்டு நிர்ணயம் பண்ணாங்க. ஆனால் டெண்டரை போட்டு கிறிஸ்டி நிறுவனத்துக்கு 598 ரூபாய்க்கு அந்த நிறுவனம் எப்படி தெரியுமா போட்டாங்க? எல்லா லாரி அன்னி வரைக்கும் லாரி 50 லாரி 100 லாரி வச்சு ஓட்டிகிட்டு இருந்தவங்க எல்லாம் டிஸ்குவாலிஃபைடு. அப்படி ஒரு டெண்டர் கண்டிஷன், ஒருத்தர் கூட குவாலிஃபைடு கிடையாது. ஆனால் அனுபவமே இல்லாத கந்தசாமி என்கோ, கார்த்திகேயா என்டர்பிரைசஸ், முருகா என்டர்பிரைசஸ் எல்லாம் முருகர் பேரால் ஆரம்பித்து டீ கடை சைஸில் தம்மா துண்டு ஒரு 10 by 10 ரூமில் 3, ஒருத்தர் சைக்கிள் கடை பக்கத்தில், ஒருத்தர் டீ கடை மாடியில், இன்னொருத்தர் மளிகை கடை மாடியில், இந்த மாதிரி 3 ஆரம்பித்து 38 மாவட்டங்கள்லையும் அவங்களுக்கு டெண்டர் கொடுத்து அனுபவமே இல்லாத நிறுவனங்களுக்கு 300 ரூபாய்க்கு அன்னி வரைக்கும் மாவட்ட அளவில் ஓட்டிட்டு இருக்கிறாங்க லாரி.
ஓகே
ஒரே நாளில் இந்த டெண்டரை கொடுத்ததன் மூலமாக 600 ரூபாய்க்கு மாற்றிட்டாங்க. அரசுக்கு 300 ரூபாய் ஒரு மெட்ரிக் டன்னுக்கு நேரடியாக இழப்பு. அப்போ இதுதான், இது வந்து என்னென்னா டிரான்ஸ்போர்ட்னா நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, அது முதல்ல குடோனுக்கு வரும், குடோன்லேருந்து மில்லுக்கு போகும், மில்லுலேருந்து குடோனுக்கு வரும், ட்ரெயினுக்கு போகும், ட்ரெயின்லேருந்து அடுத்த மாவட்டத்துக்கு போகும். இந்த மாதிரி பல டிரான்ஸ்போர்ட் உள்ள ஒரு விஷயம். ஒரு நெல்லு மூட்டையே 4-5 முறை டிரான்ஸ்போர்ட் ஆகக்கூடியது.
ஓகே.
அப்போ அந்த ஒரு டிரான்ஸ்போர்ட்டுக்கு 0 to 8 கிலோமீட்டருக்கு 300 ரூபாய் பர் மெட்ரிக் டன்னுன்னா அது 600 ரூபா பர் மெட்ரிக் டன்னு மாற்றினீங்கன்னா, நீங்கள் ப்ரொக்யூர் பண்ணுறோம் 30 லட்சம் டன் ப்ரொக்யூர் பண்ணுறோன்றீங்க வருஷத்துக்கு, இல்லைனாமோ சொல்கிறீங்க.
மாறும்.
அப்போ அதுங்க கணக்கு போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு தான் நம்ம வந்து கிட்டத்தட்ட 500 600 கோடியிலேருந்து 1600 கோடி ரூபாய் வர நீங்கள் எவ்வளோ ப்ரொக்யூர் பண்ணுறீங்களோ ஆக்சுவலாக அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஊழலுடைய அமௌண்ட்டு மாறலாம். ஆவரேஜாக 992 கோடி ரூபாய் வரைக்கும் இதில் நமக்கு பறி போகும். இப்போ நாங்கள் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கிறோன்னா, ஜூன் மாதத்தோட முடிங்க. ஏன்னா டெண்டர் நோட்டீஸ்லேயே ஜூன் 2023 முதல் ஜூலை 2023 முதல் ஜூன் 2025 வரைன்னு சொல்லி தான் டெண்டர் நோட்டீஸ் போடப்பட்டிருக்கு, அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு எல்லாமே. ஆனால் ஆர்டர் கொடுக்கும்போது இவங்க ஒரு பெரிய ஏமாத்து வேலையை பண்ணுறாங்க. இவங்க என்ன போடுறாங்கன்னா, ஆர்டர் கொடுக்குறது ஜூலை 2024 கொடுக்குறாங்க.
சரி,
கொடுக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பணியாணை நாங்கள் ஏற்கனவே நாளிதழில் ஜூலை 1, 2024 முதல் 2 ஆண்டுகளுக்கு இந்த ஒப்பந்தம் கொடுக்கப்படும்னு 2023 ஜூன்லேயே கொடுத்துருக்குறாங்க நாளிதழில். 2023 டெண்டர் போடும்போது நீங்கள் என்னன்னு கொடுத்துருப்பீங்க?
நமக்கு டெண்டர் பீரியட் இருக்கு. நான் உங்களுக்கு அந்த நோட்டீஸ் காட்டுறேன். ஜூலை 2023 முதல் ஜூன் 2025 வரை தான் இந்த டெண்டர்னு ரொம்ப தெளிவாக இருக்கு. இந்த 2 ஆண்டுகள் இதோட இருக்கு.
இருக்கும்.
இப்போ இந்த மாதம் டெண்டர் போட்டீங்கன்னா அடுத்த மாசத்துலேருந்து உனக்கு கொடுக்க போறேன்ப்பான்னு அர்த்தம்.
ஆமா ஆமா.
இவங்க ஒரு வருஷம் டெண்டர் கொடுக்கல. ஏன்னா அப்போ நம்ம புகார் எழுப்பி வந்து ஒரு வருஷம் இவங்க லோக்கல் அங்கங்கே டிஸ்ட்ரிக்ட்லேயே ஓட்டினாங்க, 300 ரூபாய்க்கு ஓட்டிட்டு இருந்தாங்க. ஒரு வருஷம் கழிச்சு இவங்க பணியாணை கொடுக்கும்போது நாங்கள் ஒரு வருஷம் முன்னாடியே ஜூலை 2024 முதல் 2 ஆண்டுகளுக்கு நாங்கள் ஒப்பந்தம் கொடுப்போம், ஒரு வருஷம் முன்னாடியே அட்வைஸ் பண்ணோம்னு பொய் சொல்லி 2026 இவங்க ஆட்சி முடிகிற வரைக்கும் அடிச்சுட்டு போகணும்னு பிளான் பண்ணிட்டாங்க. இப்போ இதுக்கு
இல்லை, ஆதாரம் இருக்காது இல்ல, நீங்க சொல்றதுக்கு தான் டேட்டா இருக்காது.
இருக்க இல்லை இருந்தாலும் அவ்வளோ அப்பட்டமா சார். கிறிஸ்டி சார், கிறிஸ்டி என்ன இப்போ பிஜேபிக்கு 5 கோடி ரூபாய் அந்த டெண்டர் நேரத்தில் கொடுத்துருக்கிறாரு டொனேஷனு கிறிஸ்டி கர்நாடகாவுக்கு. இப்போ கர்நாடகாலேருந்து தான் போயிருக்கிறார் நம்ம மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி சொல்லணும், அவர் தான் ஃபுட் மினிஸ்டரு, அவர் சொல்லணும் எஃப்சிஐ உடைய இடி வந்து எப்படி இதில் கையெழுத்து போட்டாங்க, இல்லை எஃப்சிஐ அதிகாரிகள் எப்படி கையெழுத்து போட்டாங்க, எப்படி அப்ரூவ் பண்ணீங்க. இங்கே இருக்கக்கூடிய சக்கரபாணி அவர்கள் சொல்லணும், உங்கள் ஃபுட் செக்ரட்டரி. இதுக்காக தானே கோபால் கொண்டு வரப்பட்டதே, இதுக்கு தான். இந்த ஒரு டெண்டருக்காக கோபாலை கொண்டு வந்தாங்க, கொடுத்தாங்க, இந்த மாதிரி ஃப்ராடு பண்ணியாச்சு, கிளம்பிட்டார் அவர். அடுத்தது வேற துறைக்கு போயாச்சு. இந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க. அப்போ இப்படி ஒரு இதனால வந்து ஏழ்மையில இருக்கக்கூடிய மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. இனி ஏன் வந்து இப்போ 15-20 நாளைக்கு மேலே போனால் ரேஷன் கடையில் பொருள் இல்லை, நம்ம பொருள் இல்லைன்னு சொல்லலாம். அடுத்த நாள் சக்கரபாணி போய் ரேஷன் கடையில் நின்ட்டார், புது புது அண்டாவாக இருக்குது, புதுசாக இருக்குது ரேஷன் கடை. ஒரு பிஆர் ஒர்க் தான் பண்ணுறீங்க, அதையாவது ஒழுங்கான ரேஷன் கடையில் நின்று ஒழுங்காக பண்ணக்கூடாது. அதை பார்த்தாலே கண்டுபிடிக்கிற மாதிரி புது புது அண்டா கூட இப்போல்லாம் அண்டாவெல்லாம் புதுசு புதுசாக வாங்க ஆரம்பிச்சிட்டாங்களே என்னன்னு தெரியல. எல்லாம் கிடைக்குதாமா அப்படின்னு சொல்லி 20ஆம் தேதி போய் அந்த இடத்துல எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு எல்லாம் கிடைக்குதாமா, அரிசிலாம் சூப்பராக இருக்கு பாருமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இது சொல்கிறாரு மக்களை. மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க.
இல்ல, இதுல கூட்டுச்சதி எங்க இருக்கு? கூட்டு கொள்ளைன்னு எப்படி இந்த முடிவுக்கு வரீங்க?
ஏன்னா சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனும் மத்திய அரசாங்கத்தோட எஃப்சிஐயும் சேர்ந்து தான் இந்த டெண்டருடைய ரேட்டை அப்ரூவ் பண்றாங்க.
ஓகே
அவங்க தான் இந்த கார்த்திகேயா, கந்தசாமி, முருகா இந்த டெண்டரை பார்த்தாலே என்ன 38 மாவட்டத்திலையும் லாரி ஓட்டுறவனை பூரா டிஸ்குவாலிஃபை பண்ணி இவனுங்க தான் பூரா வந்திருக்கிறானுங்க. வெறும் கார்த்திகேயன் கந்தசாமியும் போட்டி போடுறாங்க, கந்தசாமியும் முருகாவும் போட்டி போடுறாங்க, முருகாவும் கந்தசாமியும் என்னடா பார்த்தாலே தெரியலையா அப்படின்னு சொல்லி ஒரு ஐஏஎஸ் படிச்சு, உங்களுக்கு எனக்கும் தெரியலன்னா கூட கொடுத்துப்போம், ஐஏஎஸ் படிச்சுட்டு வந்திருக்கிறீங்க. ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவில் இருக்கிற இடி எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர், இங்கே இருக்கிற இவங்க உங்களுக்கு தெரியாதா? 2024 தேர்தல் லோக்சபா தேர்தல் முடிகிற வரைக்கும் ஒத்துக்கலை. லோக்சபா தேர்தல் முடிந்து மோடி பதவி ஏற்று முதல் ஒரு வாரத்தில் இதை அப்ரூவ் பண்ண டெண்டர் இது. பிரகலாத் ஜோஷி அவர்கள் பதவி ஏற்று
ஓகே.
போன பியூஷ் கோயல் ஃபுட் மினிஸ்டராக இருந்த வரைக்கும் அப்ரூவ் ஆகலை. அதனால தான் பிரகலாத் ஜோஷி அவர்களை பார்த்து கேட்குறோம்.
அதனால தான் உங்களுக்கு பிஜேபி திமுகன்னு கனெக்ட் பண்ணுறீங்க.
அது அவங்க தேர் பார்ட் ஆஃப், அவங்க தான் ஃபுல் பேமெண்ட் பண்ணுறாங்க. ஃபுல் பேமெண்ட் அவங்க தான் பண்ணுறாங்க. அவங்களுடைய எஃப்சிஐ தான் அப்ரூவ் பண்ணணும் இந்த டெண்டர்.
ஓகே,
எஃப்சிஐயும் கமிட்டியில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி வேறு இதுலேயும் இருக்க மாட்டாங்க. இப்போ மிச்ச விஷயத்தெல்லாம் மத்திய அரசாங்கம் ஃபண்டு கொடுப்பாங்க, மாநில அரசாங்கம். மாநில அரசாங்கம் டெண்டர் போட்டு மாநில அரசாங்கம் ஃபுல்லாக முடிவு பண்ணுவாங்க. இந்த டெண்டர் அப்படி கிடையாது. இந்த டெண்டர் மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் சேர்ந்து போடக்கூடிய டெண்டர், சேர்ந்து அப்ரூவ் பண்ணக்கூடிய டெண்டர்.
இந்த நீங்கள் மூணு சொல்றீங்க பார்த்தீங்களா, முருகா, கந்தசாமி, இதெல்லாம் இந்த நிறுவனங்களுக்கு பின்னாடி திமுக ஏன் இருக்க போகுது?
இந்த கிறிஸ்டி குமாரசாமியை பொறுத்த வரைக்கும் அவர் எல்லாருக்குமே பினாமியாக இருக்கிறதுக்கு ரெடிங்க.
மேபி யார் வேணா இருக்கலாம் இல்லையா அதில்?
அவர் முன்னாடி அதிமுக ஆட்சி இருந்தாங்க, 2028 கோடி ரூபாய் பருப்பு சக்கரை பாமா இல்லை பண்ணாங்க. இப்போ திமுக ஆட்சி வந்ததா ஒன்றும் பிரச்சனை இல்லை, முறைகேடு தான். நம்ம நான் யாராக இருந்தாலும் முறைகேடு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறார். நான் என்ன கேட்குறேன், சரி இது வந்து திமுகவுக்கு தெரியும், மு க ஸ்டாலினுக்கு தெரியவே தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. மார்ச் 2025 அறப்போர் இயக்கம் புகார் கொடுத்த பிறகு தெரியும்ல, அப்போ நீங்கள் இப்போ ரத்து பண்ணியிருக்கணும்ல டெண்டரை.
ம்,
இவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்கு, ஒரு விசாரணையாவது பண்ணியிருக்கணும்ல, ஒரு விசாரணையாவது அப்போ அது எதுவுமே பண்ணாமல் நான் இந்த ஊழல்வாதிகளை காப்பாற்றுறேன் அப்படின்னா இதுதான் நாங்கள் மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்குறோம்.
பண்ணிருக்கணும்.
எதற்கு இப்படி பொட்டி பாம்பா அடங்கி கிடக்குறீங்க? எதற்கு இப்படி வந்து நீங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறை தினமும் செத்து செத்து மடிக்கிறதுக்கு எதுக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை? ஒரு எஃப்ஐஆர் கூட போடுறதுக்கு உங்களுக்கெல்லாம் வக்கீல் இல்லைன்னா எதற்குன்னு கேட்குறேன் நான். அந்த பருப்பு சக்கரை பாமா இல்லை, நீங்கள் ஒன்றும் பண்ணல, போன அரசாங்க ஊழல்லையும் பண்ண மாட்டீங்க. சக்கரபாணி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, இதுக்கு பதில் கொடுக்குறாரு, அடுத்த நாளே எதுவும் தவறே நடக்கவில்லைன்னு. ஏன் அடுத்த நாள் கொடுக்குறீங்க? எந்த தவறுமே நடக்கவில்லைன்னு ஒரு விசாரணையாவது பண்ணுவேன்னா சொல்லலாம்ல. அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பண்ண உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு தானே நடந்திருக்கு. அடுத்த நாளே வந்து எந்த தவறும் நடக்கலை அப்படின்னு சொல்றீங்கன்னா அப்போ உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுதான் நடந்திருக்கு. 600 ரூபா ரேட்டுலேருந்து எல்லாம் அதை ஜஸ்டிஃபை பண்ணுறாரு. அப்போ இந்த மாதிரியான ஒரு ஒரு போக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சக்கரபாணியை வந்து மஸ்ட் கோ. அவர் எதுக்கு ஃபுட் மினிஸ்டராக இந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா இன்னும் மோசமான ஒரு நிலைக்கு தான் போயிட்டு இருக்கோம்.
இல்லை, காமன் லேமன் எங்க பாதிக்கப்படுறான்?
தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி கூட்டு கொள்ளையில ஒரு சாதாரண பாமரன் எங்க பாதிக்கப்படுறான்?
மக்கள் எல்லாருக்குமே தெரியுங்க. ஏன் 20ஆம் தேதி 20க்கு மேலே இல்லை 15ஆம் தேதிக்கு மேலே போனால் ரேஷன் கடையில் பொருள் இருக்கா இல்லையா?
நிறைய பேர் முன்னாடி வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க, அதனால இருக்க மாட்டேங்கிறார்.
முதல் ஒரு வாரத்தில் நீங்கள் ரேஷன் கடையில் போய் பாருங்கள், நார்த் சென்னையில் போய் பாருங்கள், எப்படி அடிச்சுக்கிறாங்கன்னு பாருங்கள். ஏன் அடிச்சுக்கணும்? உங்கள் ரேஷன் கார்டு உங்களுக்கு இவ்வளோ கிலோ அரிசி, இவ்வளோ கிலோ சர்க்கரை, இவ்வளோ கிலோ எல்லாம் அலாட்டடு.
அலாட்டடு.
நான் முதல் நாள் போனாலும் கிடைக்கணும், 30வது நாள் போனாலும் கிடைக்கணும்.
ஓகே
நான் ஏன் முதல் வாரம் போய் அடிச்சுக்கணும், முதல் 3 நாளில் போய் அடிச்சுக்கணும்? முதல் 3 நாள் அடிச்சுக்கிட்டா தான் எனக்கு பொருள் கிடைக்கணும். ஏன் இருக்கணும்? என் பொருள் 30வது நாள் போனாலும் இருக்கும்ல, ஏன் இல்லை?
ஓகே,
ஏன்னா இந்த துறையில் நடக்கக்கூடிய கொள்ளை, இந்த கொள்ளைகள்னால இவங்க என்ன சொல்கிறாங்க, போதுமான பொருள் ரேஷன் கடைக்கு போகலன்ற, பணம் இல்லை. ஏன்னா பணத்தெல்லாம் கொள்ளை அடிச்சாச்சுல.
போதுமான பொருள் போகல ரேஷன் கடைக்கு அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு எங்கள்கிட்ட காசு இல்லை அப்படின்றாங்க. எங்கள் காசெல்லாம் கிறிஸ்டிக்கிட்டே கொடுவாங்க. கிறிஸ்டி அடித்த கடந்த 10 வருஷத்தில் கிறிஸ்டி அடித்த பணம் 5000 கோடிங்க இந்த ஒரு துறையிலேருந்து.
பா
2028 கோடி நாங்கள் பருப்பு சக்கரை பாமாயில் போட்டு ரொம்ப மினிமம், அது ஒரு மினிமம் 3000 கோடி ரூபாய் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இல்லை 2000 கோடி வைங்க. அதுக்கு பிறகு ரேஷன் போன கவர்மெண்ட்டில் ரேஷன் டெண்டர் ஒன்று போட்டு 5 வருஷ டெண்டரை 3 வருஷமாக குறைச்சாங்க. சக்கரபாணி அவர்கள் அறிக்கை கொடுக்குறாரு, நாங்கள் இந்த மாதிரி பருப்பு சக்கரை பாமாயில் இவர்கள் முறைகேடு பண்ணாங்க, அதற்கு பிறகு போன டிரான்ஸ்போர்ட்டேஷன் டெண்டரில் முறைகேடு நடந்தது, நான் அதை தடுத்து நிறுத்தினேன்றாரு.
ஆமாம்,
சரி, தடுத்து நிறுத்தினீங்கல்ல, 5 வருஷம் டெண்டர் 3 வருஷமாக குறைச்சேன்றீங்கல்ல, அந்த டெண்டர் எடுத்தது யாரு?
மாத்தினாரு. ஆமாம்,
முறைகேடை தடுத்தேன்னு சொல்றீங்களே, முறைகேடை 5 வருஷம் டெண்டர் 3 வருஷமா முடிச்சிட்டேன்றீங்களே, அந்த முறைகேடு செஞ்சது யாரு? கிறிஸ்டி நிறுவனம் தானே. அவங்கள ஏன் பிளாக் லிஸ்ட் பண்ணல? அவங்க மேல ஏன் எஃப்ஐஆர் போடல? அமைச்சர் சக்கரபாணியால் அந்த அறிக்கையில் அந்த கம்பெனியோட பேரை கூட போட முடியல. அந்த அளவுக்கு பயப்படுறாரு அந்த கம்பெனியை பார்த்து.
அமைச்சரே பயப்படுறாரா?
பயப்படுறாருங்கிறத விட அந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கிறாருன்னு சொல்லலாம். அப்படிதானே அதோட அர்த்தம். இல்லைன்னா இந்த நேரத்துக்கு நீங்கள் எஃப்ஐஆர் போட்டிருப்பீங்களா இல்லையா?
நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
நடவடிக்கை எடுத்திருப்பீங்களா? ஏன் காப்பாத்துறீங்க? நீங்கள் நெருக்கமாக கூட இல்லைன்னு வச்சுக்கிறேன் நான். நெருக்கமாக உங்களுக்கு தெரியவே தெரியாது கிறிஸ்டிய அப்படின்னே வச்சுக்கோ. ஏன் காப்பாத்துறீங்க? நடவடிக்கை எடுக்க பார்த்து தைரியமாக சொல்ல வேண்டியதானே ஒரு அமைச்சர். அப்போ இது எதுவுமே இல்லாமல் இன்னைக்கு வந்து இப்படி நடந்துட்டு இருக்கு தொடர்ந்து. மீண்டும் நான் அவங்களுக்கே டெண்டர் கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறோம்னா இதை வந்து ஒப்புக்கொள்ள முடியாது. இதை வந்து நம்ம அதனால தான் தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன்ற பேரை தமிழ்நாடு கிறிஸ்டி சப்ளைஸ் கார்பரேஷனை மாற்றுவோம். 7ஆம் தேதி நாம் வந்து நேரில் போய் போர்டை கொடுக்க போகிறோம்.
வருகிற ஜூலை 7.
ஜூலை 7 நேரடியாக போய் எம்டி கிட்ட, இப்போ எம்டியை வர வீட்டுக்கு அமிச்சிட்டாங்க, அது தெரியல உங்களுக்கு.
எதனால?
அவர் இந்த என்சிசிஎஃப்ல விவசாயிங்கெல்லாம் நெல்லை போட்டு என்னமோ அதில் ஒரு பெரிய முறைகேடு வேறு நடந்திருக்கு.
ஓகே,
அது அவங்க விவசாயம் பணம் வரல பணம் வரலன்றாங்க. அங்கே போய் பார்த்தா கடைசியில் அதில் என்னென்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு ஆளை நியமிக்கிறான். என்சிசிஎஃப்னு ஒரு ஃபெடரேஷன். அவங்க தான் நெல்லை வந்து நான் டெல்டா டிஸ்ட்ரிக்டில் ப்ரொக்யூர் பண்ணுறாங்க.
சரி.
ப்ரொக்யூர் பண்ணி அரசாங்கத்துக்கு அவங்க கொடுக்கணும். இப்போ நம்மளுடைய விவசாயிங்க கிட்டேருந்தே வாங்கி நெல்லாக அரிசியாக மாற்றி கொடுத்தாங்க அப்படின்னா 35 ரூபா அரசாங்கம் கொடுக்கணும். விவசாயியும் பயன்படுறாங்க, கவர்மெண்ட்டுக்கும் நெல் கிடைக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் அதுக்கு பே பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, நார்த் இந்தியாவிலேருந்து நல்ல அரிசி கொண்டு வந்துட்டாங்க. இங்கேருந்து சும்மா பேருக்கு சில கிராமங்கள், மேல்கதிர்பூர் சில கிராமங்கள்லாம் ப்ரொக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த விவசாயிங்கெல்லாம் இன்னும் பேமெண்ட் வரலன்னு உட்காந்துருக்கிறாங்க. இதை அவர் கண்டுபிடிச்சிடுறாரு. சண்முக சுந்தரம்னு ஒரு ஐஏஎஸ் இருக்கிறாரு, நல்ல ஐஏஎஸ்ன்றாங்க. அவர் வந்தாராம், அவர் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு.
ஓகே,
கண்டுபிடிச்சி என்ன இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாரு. என்னப்பா கேள்வி கேட்குற, வீட்டுக்கு போப்பா அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு சென்ட் ஆன் லீவ் அவர்.
அதுக்கு பதில் முருகேஷ் ஐஏஎஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் நம்ம அருள குண்டாஸ்ல அமைச்ச ஆட்சியர், திருவண்ணாமலை ஆட்சியர் முருகேஷ் இருக்கிறாரு.
ஆமா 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 ஆமா.
அவர் இன்னைக்கு என்னன்னா விவசாயிகளுக்கு எதிராக எப்படி கூண்டாஸ் போட்ட ஒரு ஆட்சியர் இன்னைக்கு அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டோடைய எம்டி, சிவில் சப்ளைஸ்க்கு இன்சார்ஜ்.
ஓகே,
இவர் சண்முகசுந்தரத்தை வீட்டுக்கு அமைச்சு சிவில் சப்ளைஸ்க்கு இப்போ இன்சார்ஜாக
ஆளுங்க ஆனால் பர்ஃபெக்டாக பிடிக்கிறாங்க, எப்படி பிடிக்கிறாங்கன்னு தெரியல.
போட்டு அடிச்சு
இப்போ நீங்கள் அவர் தான் கொடுக்க, முருகேசன் தான் கொடுக்க போறீங்களா நீங்கள் கிறிஸ்டினை மாத்துறதுக்கு?
முருகேஷ்ட தான் கொடுக்கணும் போல இருக்கு. முருகேஷ்ட தான் கொடுக்கணும் போல இருக்கு. என்ன பண்றது, அதான் நம்ம நிலைமை பாருங்க. சரி, அதான் கரெக்டு தானே. அவர் கிறிஸ்டி சப்ளைஸ் கார்பரேஷனுக்கு அவர் தான் கரெக்டான ஆள். சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் தான் சண்முகசுந்தரம் கரெக்டான ஆளுன்னு சொல்லலாம். கிறிஸ்டி சப்ளைஸ் கார்பரேஷனுக்கு முருகேஷ் கரெக்டான ஆளாக தான் இருப்பார். அதனால கொடுத்து விட்டுருவோம்.
ரொம்ப விரிவாக இந்த விஷயத்தை வந்து குறித்து பேசியிருக்கிறீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வந்து ரொம்ப சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்குது. முதலமைச்சரும் வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். அவர் கவனத்துக்கு போகுதா இல்லையாங்கிறத நிறைய பேர் கேள்வி எழுப்புறாங்க. நிச்சயமாக போயிருக்கணும் நம்ம நம்புகிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம். மிக்க நன்றி தோழர்.
நன்றி.
நன்றி. மற்றும் சந்திக்கலாம். வணக்கம்.